ஓம் மகா மாரியம்மனே போற்றி போற்றி. இன்றைய உரையில் மலேசியாவில் அமைந்திருக்கும் மூன்று மாரியம்மன் ஆலயங்களை பார்க்க இருக்கின்றோம். முதலாவதாக மலேசியாவில் ஜெபரங் ஜெயா, அதாவது பினாங்கு பகுதியில் அமைந்திருக்கும் கருமாரியம்மன் ஆலயத்தை பார்ப்போம். மலேசியாவிலேயே மிகப்பெரிய ராஜகோபுரத்தை கொண்ட திருக்கோவில் இது. சுமார் 72 அடி உயரம் கொண்டது இந்த ராஜகோபுரம். 100 ஆண்டுகளுக்கு முன்பு பினாங்கு பகுதியில் இருக்கின்ற பதுமை எஸ்டேட்டில் பணியில் இருந்த தொழிலாளர்களால் கட்டப்பட்ட ஆலயம் இது. 1997ஆம் ஆண்டு புதிய கோவிலுக்கான வேலைகள் எல்லாம் துவக்கப்பட்டு 2.3 மில்லியன் ரிங்கிட் செலவில் கட்டி முடிக்கப்பட்ட ஆலயம் இது. இது இந்த பகுதியில் இருக்கும் பல்லாயிரக்கணக்கான தமிழர்களுக்கு வழிபாட்டு ஸ்தலமாக விளங்குகின்றது. அடுத்ததாக மலேசியாவில் ஜோகூர் பகுதியில் அமைந்திருக்கும் ராஜமாரியம்மன் ஆலயத்தை பார்ப்போம். இந்த ராஜமாரியம்மன் ஆலயம் 100 ஆண்டுகளுக்கும் மேல் பழமையானது. 1911ஆம் ஆண்டு சுல்தான் அபுபக்கர் என்பவரின் ரப்பர் எஸ்டேட்டில் மேற்பார்வையாளராக பணிபுரிந்து வந்த கூத்தபெருமான் வாண்டையார் என்பவரால் கட்டப்பட்டதாகும் இந்த கோவில். இந்த பகுதியில் வாழ்ந்து வந்த ஏராளமான தோட்ட தொழிலாளர்களின் வழிபாட்டிடமாக அந்நாளில் விளங்கி வந்த திருக்கோவில் இது. இந்த கோவிலுக்கு சுல்தான் 1 ஏக்கர் நிலத்தை தானமாக அளித்திருக்கிறார். ஆண்டுதோறும் பல திருவிழாக்களை கண்டு வரும் இந்த திருக்கோவில் இந்த பகுதியில் இருக்கும் இந்து வழிபாட்டு ஸ்தலங்களில் மிகவும் குறிப்பிடத்தக்க ஒன்றாகும். அடுத்தது செலாங்கூர் மாரியம்மன் பற்றி பார்ப்போம். இதுவும் மலேசியாவில் தான் இருக்கின்றது. இந்த கோவிலை நாடி வந்து வழிபடும் பக்தர்களின் மனக்குறைகள் நீங்கி மகிழ்ச்சி பெருகுவதால் இந்த திருக்கோவிலில் கூட்டம் பெருகிய வண்ணமாகவே இருக்கின்றது. இந்த திருக்கோவிலின் குருக்கள் மீது அம்பாள் இறங்கி வந்து அருள்வாக்கு தருவது அன்றாடம் நடக்கும் நிகழ்ச்சியாகும். அடுத்ததாக சுங்கை ரங்கம் மகாமாரியம்மன். இதுவும் மலேசியாவில் தான் இருக்கின்றது. மலேசியாவில் சுங்கை ரங்கம் என்ற இடத்தில் உள்ள மாரியம்மன் ஆலயம் 150 ஆண்டுகளுக்கு முன்னர் அங்கு குடியேறிய தோட்ட தொழிலாளர்களால் கட்டப்பட்டது. ஆலயத்தில் உள்ள மாரியம்மன் மிகவும் சக்தி வாய்ந்தவள். ஒரு முறை ஒரு பெண்ணிற்கு 7 வயதில் அம்மை நோய் வந்தபோது தான் விரைவில் குணமடைய வேண்டும் என அவள் மாரியம்மனை வேண்டிக் கொள்ள அவள் கனவில் சிவப்பு உடை உடுத்தி திரிசூலத்தை கையில் ஏந்தி கொண்டு காட்சி தந்தாள். 3 நாளில் குணமடைவாள் என கூறி மறைய, அதுபோலவே அவள் 3 நாட்களில் பூர்ண குணமடைந்தாள். சாதாரண மணல்வாரி அம்மை கூட 3 நாளில் குணமாவது மிக மிக கடினம். ஒரு முறை அன்னையின் பக்தர் ஒருவர் அவருடைய வீட்டில் திருட வந்த திருடன் அந்த வீட்டுக்குள் சிவப்பு நிற உடை உடுத்தி கையில் திரிசூலத்தோடு ஒளிமயமாக காட்சி தந்த மாரியம்மனை கண்டு பயந்து ஓடிவிட்டதாகவும், ஆனாலும் தன் பக்தன் வீட்டில் திருட வந்த குற்றத்திற்காக மாரியம்மன் அவனை தண்டிக்க அவன் கைகால்கள் முடமாகி அவதிப்பட்டு பின் தவற்றை உணர்ந்து ஆலயத்துக்கு வந்து மாரியம்மனை வேண்டி நலமடைந்ததாகவும் சொல்கிறார்கள். தன் பக்தனை மட்டுமல்லாமல் அவன் வீட்டையும் அவள் பாதுகாத்து வருகின்றாள். இந்த நிகழ்வை பார்த்தோமேயானால் இந்த அன்னையின் சக்தியை என்னவென்று கூறுவது? இங்கு கங்கையம்மனும் குடிகொண்டு இருக்கின்றாள். திருச்சிக்கு அருகில் இருக்கின்ற ஜலகண்டேஸ்வரர் ஆலயம் போல அவள் சன்னதி என்றும் நீராலே நிறைந்திருக்கின்றது. தொடர்ந்து வெளிநாட்டு மாரியம்மன் ஆலயங்களை நாளைய உரையிலும் நாம் பார்க்க இருக்கின்றோம். இன்று விரிந்து நாளை சந்திப்போமா? ஓம் மகா மாரியம்மனே போற்றி போற்றி.